கொடைக்கானல் அருகே உள்ள பெருமாள்மலை வனப்பகுதி மற்றும் பட்டா நிலங்களில் காட்டுத்தீ பற்றி எரிந்து வருகிறது. காட்டுத்தீயை கட்டுப்படுத்த வனத்துறையினர் தீவிரம் காட்டி வருகின்றனர். கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் கார்த்திக். கார்த்திக், இப்போ என்னென்ன விதங்கள்ல இந்த காட்டுத்தீயை கட்டுப்படுத்த முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு?
நிச்சயமாக, அதாவது கொடைக்கானலை பொறுத்தவரையில் கொடைக்கானலில் இந்த கோடை காலங்களில் தான் காட்டுத்தீயானது ஏற்படும். ஆனால் இந்த ஆண்டு ஏற்பட்ட இந்த சீதோஷ நிலை மாற்றத்தின் காரணமாக காட்டுத்தீயானது கடந்த 10 நாட்களாகவே கொடைக்கானலில் ஒரு சில பகுதிகளில் எரிந்து வருகிறது. இதில் தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த காட்டுத்தீ மிகப்பெரிய அளவில் இருந்து வருகிறது. குறிப்பாக இந்த கொடைக்கானல் அருகே இருக்கக்கூடிய பெருமாள் மலை வனப்பகுதி மற்றும் அதன் அருகே இருக்கக்கூடிய பட்டா நிலங்களில் இந்த காட்டுத்தீயானது இன்று காலையில் பற்றி எரிய துவங்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 50 ஏக்கருக்கு மேலாக இந்த காட்டுத்தீயானது பற்றி எரிந்து வருகிறது. இதில் இங்க இருக்கக்கூடிய மரங்கள் மற்றும் செடிகள் கொடிகள் உள்ளிட்டவை முழுவதுமாகவே நாசமாகி இருக்கின்றன. மேலும் இந்த காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் விதமாக கொடைக்கானல் வனச்சரகத்திற்குட்பட்ட வனப்பணியாளர்கள் அங்கு இந்த காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த தீத்தடுப்பு கோடுகளானது தற்போது போடப்பட்டிருக்கிறது. இதனால் காட்டுத்தீயானது விரைவில் கட்டுக்குள் கொண்டு வரப்படும் என்று இங்கு இருக்கக்கூடிய வனவர் தெரிவித்து வருகிறார். மேலும் தொடர்ந்து காட்டுத்தீ பரவாமல் இருக்கிறதற்கு பல்வேறு நடவடிக்கைகளையும் வனத்துறையினர் முடுக்கிவிட்டிருப்பதாக இங்கு இருக்கக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன.
தகவல்களுக்கு நன்றி கார்த்திக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.